வணக்கம். இன்றைய நாள் kalaiyadi உதவுங்கரங்கள் அமைப்பின் ஊடாக கொடியாமத்திலே வசிக்கின்ற முன்னாள் போராளி குடும்பம் ஒன்றிற்கான வாழ்வாதார தொழில் முயற்சியாக ஒரு கோழிக்கூடு ஒன்று இங்கு அமைத்துக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோழிக்கூட்டை புலம்பெயர் தேசத்திலே நோர்வேயிலே வாழுகின்ற சுரேஷ்குமார் மலர்மதி தம்பதியினர் தங்களது 21வது திருமண நாளை முன்னிட்டு இந்த உதவியினை செய்து இந்த கோழிக்கூட்டை அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். இன்றும் எங்களுடைய முன்னாள் போராளிகளாக இருந்தாலும் சரி, மாவீரர் குடும்பங்களாக இருந்தாலும் சரி, அதே போன்று யுத்தத்தாலே பாதிக்கப்பட்ட மக்கள் என்றாலும் சரி, மாணவர்கள் என்றாலும் சரி, இவர்களை தேடி தேடி நாங்கள் சென்று இந்த kalaiyadi உதவுங்கரங்களூடாக நாங்கள் உதவிகளை செய்து வருகின்றோம். அந்த வகையிலே இப்படியானவர்கள் இன்னும் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களுடைய கஷ்டம் நீங்கி அவர்கள் ஒரு இயல்பு வாழ்க்கையிலே தங்களை தாங்களே தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளும் வரையிலே நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். இந்த மக்களுக்காகவே நாங்கள் போராடியவர்கள், இந்த மக்களுக்காகவே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக இந்த பணியை செய்வோம். தொடர்ந்தும் kalaiyadi உதவுங்கரங்கள் இந்த பணியினை முன்னெடுத்து இந்த தாயக மக்களுக்கான பங்களிப்பை செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
அடுத்த கட்டம் என்ன மாதிரி அதுக்கான கோழிகள் அதுகளை என்ன செய்ய போறீங்கள்? நீங்கள் எப்படி இதை கொண்டு நடத்த போறீர்கள்? கோழிகள் நீங்களே அடை வச்சு குஞ்சுகளை பெருக்கி செய்ய போறீங்களா?
ஆமாம். இப்போ இந்த கோழி வளர்ந்து வந்து முட்டைடுற பருவத்தில் இதில் முட்டையை எடுத்து வச்சு அடகடக்க கட்டி போட்டு நான் இதுக்கு மேலதிகமாக இன்னும் இது வருமா இருந்தால் நான் இந்த பிளானில் இன்னொரு கூடிங்கால் ஒன்று அடித்து குஞ்சு வளர்ப்போம்ன்ற பிளானில் தான் நான் இதை கோழிக்கண்டே இதை செய்திருக்கிறேன்.
ஆ. ம். ஆஹா.
இது முட்டை இடோன்னே அங்கால ஒரு நெட்டை கொஞ்சம் மேலதிகமான வருமானம் பெறுந்தானே வரைக்கும் நான் அங்கே ஒரு குஞ்சுக்குரியது செய்வேன்.
ஆமாம்.
ஓ, இங்கே இதுகள் கொஞ்சம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் போய்க்க இதை நான் சந்தைப்படுத்திட்டு அந்த குஞ்சுகளை திருப்பி இதுக்கு நான் விட்டு முட்டைக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் மட்டும்தான் அந்த முட்டைக்கு உரிய கோழியாக இருக்கும்.
ஆ ஆ ம் இருக்கும்.
அதுக்கு பிறகு அதை நான் சந்தைப்படுத்திடுவேன்.
ஆ ஆ ஆ முட்டை இட்ட முடிய ஓரளவு கட்டு.
ஓ, அப்படித்தான் நாம் ஏற்கனவே செய்கிறப்ப 2 வருஷம் தான் ஒரு கோழியை வச்சு முட்டையை எடுக்கிறது.
ஆ
பிறகு கடையை கொடுத்துட்டு சின்ன கோழிகளாக பிறகு திருப்பி வந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ அப்புறம் ஏற்கனவே நீங்கள் இதில் உங்களுக்கு தேர்ச்சி இருக்கு இல்லையா?
அப்படித்தான் செய்கிறோம் நாங்கள். ஓ மேம், வளர்க்குறோம்.
ஆ, நீண்ட காலமாக வளர்த்துக்கிறீங்களா?
ரெண்ட காலம் இல்லை. இப்போ வந்து வீட்டில் ஊருக்கு வந்த அப்புறம் தடுப்பால் வீட்டுக்கு வந்து சரி பண்ணின அப்புறம் தான் இந்த கோழி வளர்க்க வலிக்கிட்டுனேன்.
ஆ
அதுவும் குறுகிய கூடுகள் இல்லாத காரணத்தில் கொஞ்சம் கொஞ்சம் 10-15 தான் வளர்த்து கொண்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ முடிஞ்சளவு அதில் இங்கே மரத்தில் நேரம் நிற்கிறதல்லோ?
ஒரு குட்டி கூடு தானே, அதெல்லாம் பிஞ்சிட்டுது. நான் நெட்டு சும்மா அடித்து அதில் கொஞ்சம் வளர்க்குறேன். நான்
ஆ ஆ ஆ ஆ உங்களால் முடிஞ்ச அந்த செய்யணுமென்ற முயற்சி அதுக்கு ஒரு பலன் கிடைச்சிருக்கு இல்லையா?
எங்கெல்லாம் முடிஞ்சது. ஓமா, பலன் கிடைச்சிருக்கு. நீண்ட நாள் ஆசையும்
ஆஹா, கோழி வளர்க்கணுன்ற நீண்ட நாள்
இப்படி ஒரு நிலக்கூடண்டு அடித்து கோழி வளர்க்கணும்னு நீண்ட நாள் ஆசை ரெண்டே தான் நிறைவேறும்.
நிறைய இருக்குது. ம்.
தங்களது சொந்த காலிலே தங்களது குடும்பத்தை
இப்போ இந்த கோழி வளர்ந்து வந்து முட்டைடுற பருவத்தில் இந்த முட்டையை எடுத்து வச்சு அடகடக்க கட்டி போடு. நான் இதுக்கு மேலதிகமாக இன்னும் வருமானம் தான் நான் இந்த பிளான்ல இன்னொரு கூடிங்கால ஒன்று அடித்து.
kalaiyadi உதவுங்கரங்களின் உதவியை நாங்கள் ஏற்கனவே இது கலைச்செல்வி அந்த விட ஏற்கனவே ஒரு கோழிக்கூடு தனக்கு கட்டித்தர சொல்லி கேட்டிருந்ததா, அதற்கான வீடியோவை நாங்கள் ஏற்கனவே பதிவிட்டிருந்த நாங்கள் அந்த கோழிக்கூட்டுக்கான நிதி உதவியில அந்த நிதி உதவி எங்களுக்கு வழங்கி இருந்தவ நோர்வே ஒஸ்லோவில இருந்து சுரேஷ்குமார் மலர்மதி குடும்பத்தினர் அவர் தங்களின் 21ஆம் ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு 1,00,000 ரூபாவை இந்த கூட்டுக்காக வழங்கி இருந்தவர். அதை தான் தங்களை திருமண நாளை முன்னிட்டு இந்த காசை வழங்கி இருந்தவ கலைச்சில, அதாவது அக்காண்ட கூட்டுக்கு இந்த வீட்டில் வசிச்சு வரையினம் மிக வறுமையில வசிச்சு கொண்டிருக்கணும். அவற்றை அவருடைய கணவரும் கொஞ்சம் இயலாதவர். கடுமையான வெயில் நேரங்களில் தான் அவரால் வேலை செய்ய முடியாது. அப்போ 3 பிள்ளைகள் எல்லாரும் படிக்கணும். அப்ப அதை வந்து kalaiyadi உதவுங்கிறவங்கள்ட்ட ஒரு உதவி கேட்டிருந்தவ, அதாவது ஒரு கோழி கூடு கட்டித்தர சொல்லி, அதுக்காக இவியல் வந்து தங்களோட திருமண நாளை முன்னிட்டு சுரேஷ்குமார் மலர்மதி தம்பதியினர் தங்களோட 21வது திருமண நாளை முன்னிட்டு 1 லட்சம் ரூபாய் வழங்கியிருந்தவ. அந்த காசை நாங்கள் அக்காட்ட கொடுத்திருந்தோம். அவ கோழி கூட்டை அமைச்சிருக்கின்ற நாங்கள் இனி அவாட்ட நேரடியாக கேட்போம். இதுதான் அந்த கூடு. நாங்கள் ஏற்கனவே வழங்கியிருந்த 1 லட்சம் ரூபாவில இந்த கூடு கட்டப்பட்டிருக்கு. நாங்கள் அதை பார்க்கலாம். அதான் வாங்க, கூட்டுக்கு. என்ன மாதிரி இருக்கு அந்த கூட்டுக்கு உண்மையில் எவ்வளோ செலவாகினது?
ரெண்டுக்கு மேல செலவாயிருக்குது.
நாங்கள் 1 லட்சம் ரூபாய் வந்திருந்தோம் நாங்களே.
ஆமா.
மொத்தமா உங்களுக்கு எவ்வளோ செலவாகிருக்கு?
ரெண்டு 17,000 முடிஞ்சிருக்கு. கூலி 17,000 முடிஞ்சிருக்குது. மற்ற உங்களுக்குள்ள சாமான்களை வேண்டினாங்க.
நாங்கள் தந்த காசுல இதுக்குரிய
இதுக்குள்ள அது குறிக்கிற மாதிரி சாமான்களை வேண்டிதான் கூலி காசு நான் கொடுத்து கட்டிக்கிட்டேன்.
அதாவது வந்து இந்த இதுல வந்து உங்களோட பங்களிப்பு இருக்கு இல்லையா? அப்படி இருந்தா தான் உங்களுக்கும் என்ன?
அதோட தம்பியும் நின்று செய்து கொடுத்தாரு.
சரி சரி சரி.
வணக்கம்.
ஆம், என்னடாக்கா நீங்கள் ஏற்கனவே எங்கிட்ட கூடு, அதாவது கோழி கூடு கேட்டிருந்தீங்க இல்லையா? அந்த கோழி கூட்டுக்கான நிதி உதவியை சுரேஷ்குமார் மலர்மதி தம்பதியினர் தங்களோட திருமண நாளை முன்னிட்டு வழங்கி இருக்கிறோம். நீங்கள் கட்டி முடிச்சிட்டீங்கள். இந்த காசை நேரடியா உங்களுக்கு தந்திருந்த நாங்கள் 1 லட்சம் ரூபாவை. சரி, அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
சுரேஷ்குமார் மலர்மதி தம்பதிகளோட திருமண நாளை முன்னிட்டு எங்களுக்கு இந்த நிதி உதவியினை செய்த அவர்களுக்கு அவர்கள் நீடுழி காலம் வாழ மிகவும் மனதார வாழ்த்துகிறேன்.
நீங்கள் ஏற்கனவே கேட்டதுக்கு நாங்கள் இந்த கோழி கூட்டை கட்டி முடிச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம்?
சந்தோஷம் தான், நல்ல சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம். இப்போ நீங்கள் இதுல இந்த தொழிலை செய்யலாம், கோழி வளர்க்குற அதெல்லாம் செய்யணும் இல்லையா?